ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். கருங்கனி பாறை வந்திருக்கு இன்னைக்கு, ஸ்பெஷல் கருங்கனி பாறை. அடுத்து பார்த்தீங்கன்னா லேனா பாறை, எப்பயாவது தான் வரும், நெய் மீன் மாதிரி இருக்கும் லேனா பாறை. அடுத்து பாருங்க, பெரிய டியூனா ஃபிஷ். டியூனா ஃபிஷ்லேயே வந்து பெருசு, பெரிய டியூனா ஃபிஷ் வந்திருக்கு. பஞ்சு பாறைன்னுவாங்க, பஞ்சு பாறைன்னுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது எப்பயாவது ரேராக தான் வருது. ஓகே நண்பர்களே, காட் பிளஸ் you.
அந்த கல்.
பண்ணா பெரிய பண்ணா வந்திருக்கு, பார்த்துக்கோங்க.
இன்னொரு ஒரு பெரிய மீன்.
ம். கெளுரு மட்டன் மாதிரி இருக்கும், அப்படியே டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும், சாஃப்டா இருக்கும் மீன். கெளுரு வந்திருக்கு இன்னைக்கு. இப்போ பெரிய மீன்லேயே வந்து நாலு அஞ்சு வெரைட்டி பெரிய மீன் வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, காட் பிளஸ் you.